19 வயது இளைஞர் சுட்டு படுகொலை, கல்கிசையில் பயங்கரம்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் தற்கொலை, 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை.
வியட்நாம் ஜனாதிபதியால் அனுரவுக்கு அமோக வரவேற்பு.
தேர்தல் சட்டங்களை மீறி பிரச்சாரம் செய்ய ஆதரவாளர்களுக்கு பயிற்சி அளித்த பிரதமர்.
உயிரிழந்த அம்ஷிகாவின் பெற்றோரது ஊடக சந்திப்பில் வெளியான தகவல்கள்.
வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் தற்கொலை, 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை, 4 பேர் விளக்கமறியலில். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் புதிய மாணவர்களை துன்புறுத்திய சம்பவம் ஒன்று பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாணவர் ஒருவர் தற்கொலை செய்து உயிரிழந்த நிலையில் பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் நீதிமன்றம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு கல்வி பயிலும் மாணவர்கள் 4 பேர் மே 4ஆம் திகதி இரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மகரகம, எம்பிலிப்பிட்டிய, வாரியபொல மற்றும் ஹபராதுவ பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மே 5ஆம் திகதி பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த 4 மாணவர்களும் எதிர்வரும் மே மாதம் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது உயிரிழந்தவர் சப்ரகமுவ பல்கலைக்கழக புதிய மாணவரான சரித் டில்சான் ஆவார். அவர் தற்கொலை செய்யும் முன் எழுதிய கடிதத்தில் தன்னால் தாங்க முடியாத மன அழுத்தமே காரணம் எனவும் தன்னை பகிடிவதைக்கு உள்ளாக்கியவர்களை பற்றி குறிப்பிடவில்லை எனவும், ஆனால் நண்பர்களுக்கு பகிரப்பட்ட குறுந்தகவல்களில் பகிடிவதை குறித்து தகவல்கள் பரிமாறப்பட்டுள்ளன என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏப்ரல் 27ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி அதிகாலை வரையிலான காலப்பகுதியில் அவருடன் 18 மாணவர்கள் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையே அவரது பெற்றோர் மற்றும் நண்பர்கள் மரணத்திற்கான பிரதான காரணமாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் 11 மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை இடைநிறுத்தும் முடிவை மேற்கொண்டுள்ளது. தற்கொலைக்கான பின்னணியில் இடம்பெற்ற பகிடிவதை சம்பவம் குறித்து மாணவர்களின் தெளிவான முறைப்பாடுகள் உள்ள நிலையில் விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஜனாதிபதியும் இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்ததோடு யாரும் மற்றவர்களை கொடுமைப்படுத்துவதற்கான உரிமை இல்லை எனவும் பகிடிவதை தொடர்பாக வழக்கு தீர்ப்பு வரும்போது கடுமையான தண்டனைகள் எதிர்பார்க்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். தற்போது இந்த வழக்கு பொலிஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மேலதிகமாக விசாரணை செய்யப்படுகின்றது.
19 வயது இளைஞர் சுட்டு படுகொலை, கல்கிசையில் பயங்கரம். கல்கிசை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்கிசை கடற்கரை வீதி சந்தியில் நேற்று அதிகாலை இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தெஹிவலை ஓர்பன் பிளேஸ் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர் என்று போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞர் கலுபோவிலவில் உள்ள கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து விழுந்து உயிரிழந்த அம்ஷிகாவின் பெற்றோரது ஊடக சந்திப்பில் வெளியான தகவல்கள். முன்னர் பாதிக்கப்பட்ட விடயம் ஒன்று குறித்து தனியார் வகுப்பு ஆசிரியர் பகிரங்கமாக கேலி செய்தார் என உயிரிழந்த மாணவி மனம் நொந்து போயிருந்தார் என தெரியவருகிறது. கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 7வது மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த 16 வயது பாடசாலை மாணவியின் துரதிருஷ்டவசமான சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த மகள் இன்னைக்கு உயிரோட இல்ல. அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்துல அவளுக்கு கிடைக்கல. அவ இந்த சமூகத்தையே வெறுத்துதான் அவ இந்த முடிவுக்கு வந்தா. அவளுக்கு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவ வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. அவளோட கனவுகளோட இருந்த ஸ்கூல்ல தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையில இருந்து மாத்துனதுக்கு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமான உங்களுக்கு இந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவ அதுல ரொம்ப கவலையா இருந்தா. தனக்கு இந்த கொடுமையை செய்தவரை விட அவ போற இடமெல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்துல இருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அதால பாடசாலைக்கு தன்னை புதிய பாடசாலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுவா. நம்மளால நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். அம்மா, எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது, அதே தான் எனக்கு அவ சொன்ன. ஆரம்பத்துல இருந்தே அதைத்தான் சொன்னா. அம்மா, எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காம இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு.
கடந்த ஏப்ரல் 29ஆம் திகதி இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் சிறுமியின் பெற்றோர் நேற்று முன்தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி தகவல்களை வெளியிட்டனர்.
கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் வசித்து வந்த தில்ஷி அம்ஷிகா என்ற இந்த மாணவி அடுக்குமாடி குடியிருப்பின் 7வது மாடியிலிருந்து குதித்து அருகே செல்லும் வீதியில் விழுந்து படுகாயமடைந்தார். பின்னர் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். முதலில் போலீசார் வெளியிட்ட அறிக்கையில் மாணவி கொட்டாஞ்சேனை பிரதேச பாடசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டதன் காரணமாக மன உளைச்சலில் இருந்ததாகவும் அதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. எனினும் சிறுமியின் பெற்றோர் தமது மகளுக்கு எந்தவித மனநோயும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தகவல்களை வெளியிட்டார். அதன்படி இந்த மாணவி பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் கல்வி கற்று வந்ததாகவும் அவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்டு மருத்துவ அறிக்கைகள் பெறப்பட்ட பின்னர் பம்பலப்பிட்டி போலீசாரால் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த சம்பவம் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் திகதிக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது பாடசாலை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ற சமூக கருத்தை உருவாக்கியுள்ளனர். பின்னர் அவர் கொட்டாஞ்சேனை குட் ஷெப்பர்ட் பாடசாலைக்கு கல்விக்காக மாறினார் என்று ஸ்டாலின் தெரிவித்தார். மாணவியின் பெற்றோர் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கையில் தமது மகள் இந்த துரதிருஷ்டவசமான நிலைக்கு ஆளானதற்கு காரணம் பாடசாலையில் நடந்த பழைய சம்பவம் தொடர்பில் தனியார் வகுப்பு ஒன்றில் கேலியாக விசாரித்ததே என தெரிவித்தனர். தன்னை துன்புறுத்தியவர்களை விட சமூகம் தன்னை வெறுக்கும் நிலைக்கு ஆளானதால் அவள் பாடசாலைக்கு செல்ல மாட்டேன் என்று சொன்னாள். எங்களால் முடிந்ததை அவளுக்கு செய்தோம். அவளை அந்த நிலையில் இருந்து மீட்டெடுக்க நாங்கள் கடுமையாக முயற்சி செய்தோம். என் குழந்தைக்கு உதவ யாரும் முன்வரவில்லை, யாரும் பேசவில்லை. அவளுக்கு நேர்ந்த மரணம் போன்று வேறொரு குழந்தைக்கு நேரிடக்கூடாது. அம்மா, எனக்கு நடந்த மாதிரி வேறொரு பாடசாலை பிள்ளைக்கு நடக்கக்கூடாது என்று அவள் ஆரம்பத்திலிருந்தே சொன்னாள். தனியார் வகுப்பறையில் அவளை எழுப்பி எல்லோருக்கும் முன்னிலையில் அவமானப்படுத்தினார்கள். அதனால்தான் அவள் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டாள். இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மாணவியின் தாயார் கூறினார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தகவல்களின்படி தனியார் வகுப்பில் ஆசிரியர் ஒருவர் இந்த மாணவியை மற்ற மாணவர்கள் முன்னிலையில் கேலி செய்ததால் அவள் மீண்டும் மன அழுத்தத்திற்கு ஆளானாள். இந்த மன உளைச்சல் காரணமாக மாணவி கொட்டாஞ்சேனை வீட்டுத் தொகுதியின் 7வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். மாணவி மன அழுத்தத்தில் இருந்ததால் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இது தொடர்பில் பெண் வைத்தியர் ஒருவரால் அறிக்கை ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் தெரிவித்தார். வைத்தியசாலை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் சட்டம் மற்றும் கல்வி அமைச்சு இது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார்.
இலங்கை ஆசிரியர் சங்கம் கல்வி அமைச்சு மேல் குற்றம் சாட்டி இந்த பாலியல் துன்புறுத்தல் காரணமாக ஏற்பட்ட மன உளைச்சலால் மாணவி தற்கொலை செய்து கொண்டது தொடர்பில் அமைச்சு எடுத்த நடவடிக்கை என்னவென்று கேள்வி எழுப்பியுள்ளது. தில்ஷி அம்ஷிகாவின் மரணம் வருத்தமளிக்கிறது. தில்ஷி அம்ஷிகாவுக்கு நடந்த சம்பவம் தொடர்பில் பெற்றோர் நீதி கேட்டு நடவடிக்கை எடுத்தனர். இறுதியில் மாணவி பாடசாலையில் இருந்து விலக்கப்பட்டு வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டாள். இந்த சம்பவம் தொடர்பில் பாடசாலை மட்டத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது பெற்றோரின் குற்றச்சாட்டாகும். புள்ளி விவரங்களை பார்த்தால் பாடசாலை வயதுடைய பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள், அதற்கான முயற்சிகள், முயற்சி செய்து உயிர் பிழைத்த பிள்ளைகள் என பலர் உள்ளனர். இது தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்த நடவடிக்கை என்ன என்று ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். சமீப நாட்களில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் கூட தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிட்ட அவர், இது போன்ற சம்பவங்கள் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது. அதே தான் எனக்கு அவ சொன்ன ஆரம்பத்துல இருந்தே அதைத்தான் சொன்னா. அம்மா எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காம இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு. நான் அதைத்தான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்றேன். ஏன்னா இன்னொரு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும் இன்றைக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது, எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம். அப்படி நாங்க அதை வெளிக்காட்டாதனால, நாங்க இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகாதனால தான் என் புள்ள வந்து உயிரை மாய்த்துக்கிட்டா.
மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவருக்கு விளக்கமறியல் மேலும் நீடிப்பு. கிரிபத்கொடை பகுதியில் அரசுக்கு சொந்தமான காணியை போலி ஆவணங்களை தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் சில்வா உட்பட மூவரை மே மாதம் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை இந்த வழக்குடன் தொடர்புடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் மெல்ரோய் பெரேரா ஆகியோருக்கு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. அதன்படி மகர நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அடுத்த விசாரணையின் போது இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். அரசுக்கு சொந்தமான காணியொன்றை போலி ஆவணங்களை தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கடந்த மார்ச் மாதம் 5ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்.
வியட்நாம் ஜனாதிபதியால் அனுரவுக்கு அமோக வரவேற்பு.
State President Luong Cuong on May 5 presided over an official welcome ceremony for Sri Lankan President Anura Kumara Dissanayake, who is paying a state visit to Vietnam from May 4th to 6th.
வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கினால் நேற்று அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. நேற்று முற்பகல் வியட்நாம் ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். வரவேற்பு நிகழ்வில் இரு தலைவர்களும் இலங்கை மற்றும் வியட்நாமின் தேசிய கீதங்களுக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். அதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான முன்னேற்ற மீளாய்வு, எதிர்கால ஒத்துழைப்புகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. இந்த பயணத்தின் மூலம் அரசியல் நம்பிக்கையினை மேம்படுத்துவதோடு இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் நடைமுறை மற்றும் செயற்திறன் மிக்க ஒத்துழைப்பை மேலும் ஊக்குவிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. 1970ஆம் ஆண்டு ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்தியதில் இருந்து வியட்நாமும் இலங்கையும் வலுவான மற்றும் தொடர்ச்சியான உறவுகளை பேணி வருகின்றன. இலங்கை மற்றும் வியட்நாமின் வருடாந்த இருதரப்பு வர்த்தகம், முக்கியமாக ஏற்றுமதிகள் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை எட்டியுள்ளது. எதிர்வரும் வருடங்களில் இருதரப்பு வர்த்தகத்தை 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை அதிகரிப்பதை இரு தரப்பினரும் இலக்காக கொண்டுள்ளனர். இந்த ஆண்டு வியட்நாமும் இலங்கையும் ராஜதந்திர உறவுகளின் 55வது ஆண்டை கொண்டாடும் வேளையில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பகிரப்பட்ட அபிவிருத்தி இலக்குகளை பயன்படுத்தி உறவுகளை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் தயாராக உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் வியட்நாமுடனான பாரம்பரிய நட்புறவுக்கான இலங்கையின் வலுவான அர்ப்பணிப்பை வலியுறுத்துவதோடு டிஜிட்டல் பரிமாற்றம், டிஜிட்டல் பொருளாதாரம், வலுசக்தி மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பாரம்பரிய துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் புதிய ஈடுபாட்டு வழிகளை திறப்பதற்கும் பகிரப்பட்ட உறுதியை இது பிரதிபலிக்கின்றது என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The two countries celebrating 55 years of diplomatic relations. Expressing his joy at visiting Vietnam, the first Southeast Asian country to visit after taking office, President Dissanayake expressed his admiration for Vietnam's impressive development over the past time. He said that the leaders and people of Sri Lanka always reserve warm sentiments for Vietnam and President Ho Chi Minh, and admire Vietnam's indomitable fighting spirit during the wars as well as in building the fatherland, and wish to learn from Vietnam's development experience.
The two sides agreed to continuously consolidate the traditional friendship and mutual understanding, promote more frequent high-level visits, and enhance cooperation between the two ruling parties, exchanges between people's organizations and friendship associations of the two countries.
இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்த்துகள். உண்மையின் ஒளியான எங்களுக்கு உங்கள் ஆதரவு ஊக்கம்தான். நாளை வரை தொடரும் நம்பிக்கையின் பயணத்தில் சிலோன் மிரர்க்கு துணையாயிருக்கும் நண்பர்களே, நன்றி, நன்றி.